Taste Daily. Taste the Daily.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
Amitshah தமிழ்நாட்டில் NDA கூட்டணி ஆட்சி தான்றாரு.
பாரதிய ஜனதாவினுடைய மத்திய தலைமைக்கு அப்படியான சிந்தனைகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் அதற்கான வாய்ப்பில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம்.
பாஜகவுக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு பெற ஒரு எண்ணம் இருந்தா கூட அதிமுக அதை அனுமதிக்காது.
சிந்தனை இருப்பதாக இதுவரை இல்லை. அப்படி ஒரு சிந்தனை இருந்தாலும் அதற்கான வாய்ப்பில்லை.
பாஜக விரும்பி எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? எடப்பாடி பழனிசாமி பெயரையும் கூட அமித்ஷா குறிப்பிடல. அதிமுக தான் தலைமை இருக்குது, அதிமுக இருந்து தான் முதலமைச்சர் வருவார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார் என்று சொல்லிவிட்டால் நேற்று பிறந்த பச்சை குழந்தைக்கும் தெரியும் எங்கள் பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சர் என்பது. இதையெல்லாம் நீங்க என்ன
அது ஏன் அமித்ஷாக்கு தெரியல?
நீங்கள் பதட்டமே விட வேண்டாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாநிலத்தில் சுயாட்சி என்கிற அந்த கோட்பாட்டில் உறுதியாக நிற்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும்.
உங்க கட்சியினுடைய பிதாமகர்களை கேலி பேசும்போது உங்களால எதுவும் பண்ண முடியலையே. அவங்க இன்னும் வருத்தம் கூட தெரிவிக்கலையே, சொல்ல வைக்க முடியலையே.
ஐயோ அவமானப்படுத்தி விட்டார்கள், ஐயோ திராவிடத்திற்கு சோதனை வந்து விட்டது என்று நான் சொல்லுகிறேன். ஸ்டாலின் எல்லாம் தலைவராவதை விடவா அண்ணாவை பெரியாரை இன்னொருவர் ஏளனப்படுத்தி விட முடியும், கேவலப்படுத்தி விட முடியும்? இதுவே நடந்துருச்சு. நீங்க அதனால வந்து எங்கள் தலைவர்களின்
பதிலுக்கு அவங்க எடப்பாடிம்பாங்க, அதெல்லாம் ஓகே. திமுக தான் பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தது. அப்ப திமுகவினுடைய தலைமைகள் குறித்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு 2 செகண்ட் கூட அவங்க ஏதாவது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா?
இவராவது இருக்கிற திராவிடத்தை அழிக்கிறோம்னு 2 நிமிடம் போட்டாங்கிறாங்க, 2 செகண்ட். அவர் புத்தகமாகவே எழுதி வைத்து போட்டு போயிருக்கார். திராவிடம்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்லியிருக்கார். பி. ராமமூர்த்தி யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? கம்யூனிஸ்டுகளினுடைய மிகப்பெரிய தலைவர். அந்த புக்கை வாபஸ் வாங்கிருச்சா கம்யூனிஸ்ட் பார்ட்டி? வாங்கிருச்சா?
கேள்வி மட்டும் உள்வாங்கிங்க. கழகங்கள் இல்லா ஆட்சிங்கிறத பாஜக வாபஸ் வாங்கிருச்சுல்ல?
அட மறுபடியும் மறுபடியும் இதே பேர்.
பாஜக வாபஸ் வாங்கிருச்சு.
ஆமா வாங்கிருச்சு. ஆமாங்க
திராவிட ஒழிப்பு சிந்தனையிலிருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஆமாங்க.
பெரியார எதிர்க்கிற நிலைமையிலிருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க.
அடா அட நான் மீண்டும் சொல்றேன், பாரதிய ஜனதாவிற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒத்த கொள்கை இல்லை. புரியுதாங்களா? எங்களுக்கு ஒரு இலக்கு தான் இப்ப.
இலக்குக்காக நிறைய சமரசம் ஆயிக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா அவமானப்படுறீங்கன்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க.
சார், எங்களுடைய சீட்டை நாங்க கொடுக்கறது கூட விட்டு கொடுக்கறது தான்.
திமுக கூட்டணியில திமுக டாமினண்டாவும் திமுகக்காக விசிகாவோ சிபிஎம்மோ விட்டு கொடுக்கிற போக்கு தெரியுது. ஆனா இங்க அதிமுகவே நிறைய சமரசம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுது.
அது என்ன? ஆமா, திமுக கூட்டணியோட மாடல் நாங்க பின்பற்றோம்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கா? நெரட்டிவ் அவன் தான் செட் பண்றான், திமுக தான் செட் பண்றான்.
ஏன் அதிமுகவுல செட் பண்ண முடியல?
எதுக்கு நான் செட் பண்ணணும்? அறம் தவறி போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
என்ன சார் அறம் சார்ந்தே ஏன் செட் பண்ண முடியல? தேர்தல் தானே சார், சாணக்கியத்தனம் செய்யணும்ல.
அறம் சார்
அரசு சொல்லுது, எதிர்கட்சி என்ன பண்ணுதுன்னு கேட்கிறோமா இல்லையா? கொள்கை வந்து பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும், மதவாதங்கிற அடிப்படையில உங்க கூட்டணியில ஒன்னா இருக்காங்க.
ரைட்டு.
நீங்க திமுகவை அகற்றணும்னு ஒன்னா ஆகுறீங்க.
ஆமா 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 ஆமா.
பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சிட்டீங்க, அவங்களும் கூட்டணி அமைச்சிட்டாங்க. இப்போ அவங்க திராவிட மாயைன்னு எங்க மேடைகள்ல பேசுறது இல்ல. இப்போ அவங்க வந்து அண்ணா பெரிய என்ன சார் உங்களை மாதிரி அமைதியா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பேசுனா நீங்க என்ன பண்ணுவீங்க? பேசுனா என்ன பண்ணுவீங்க?
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளரும் நமது அம்மா செய்தி ஆசிரியருமான kalyanasundaram. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத நிலையே இருந்துட்டு இருக்கே. தொடர்ந்து ஏதாவது ஒரு பரஸ்பர குற்றச்சாட்டுகளோ அல்லது வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறதோ ஏதோ ஒரு வகையில் அதிமுக தலைமையின் மீதே ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துகிற ஒரு சூழலோ அது காட்டிக்கிட்டே இருக்கே சார்.
குறிப்பாக சொல்லணும்னா அதிமுக தலைமையின் மீதான விமர்சனமோ அவர் மீதான சந்தேகமோ என்பதோ அது வந்து வாய்ப்பே இல்லை. அது என மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர் மீண்டும் மீண்டும் தெளிவாக சொல்லுகிறார். இந்த கூட்டணியில் தமிழ்நாட்டில் தலைமையேற்பது அதிமுக, அவர்கள் பொதுச் செயலாளர் எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார் என்பதை அவர் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி விட்டார். ஆனால் எங்கே இருந்து சந்தேகம் வருகிறது என்பது தெரியவில்லை.
இல்லை, அமித்ஷாட்ட கேட்கும் பொழுது அமித்ஷா தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான்றாரு, நீங்கள் தனித்த ஆட்சின்றீங்க. எடப்பாடி பழனிசாமி பேசும்பொழுது தனித்த ஆட்சின்றாங்க, பாஜக தலைவர்கள் கூட்டணி ஆட்சின்றாங்க. அங்கேயே குழப்பம் வந்துடுது இல்லை?
இல்லை, அதில் ஒன்று கூட்டணிங்கிறது அந்த சொல்லத்தான் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கிற குழப்பமாக நான் பார்க்குறேன். என்னென்னா, நம்ம கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதையும் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறோம், கூட்டணி ஆட்சி என்று அமைச்சரவையில் பங்கெடுப்பதையும் நம்ம கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இதை தெளிவுபடுத்தியிருக்கோம். எங்கள் பொதுச் செயலாளர் மிக தெளிவாக செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லியிருக்கிறார், அதிமுக ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைக்கப்படும். இதுதான் நாங்கள் வந்து ரொம்ப தெளிவாக வைக்கிற ஸ்டாண்ட். அதில் ஏன் அவ்வளோ குழப்பங்கள் மறுபடியும் மறுபடியும் வருதுன்னு தெரியல. அது எங்கள் பொதுச் செயலாளர் தான் தமிழ்நாட்டில் சகலத்தையும் இந்த கூட்டணி குறித்து முடிவு செய்வார் என்பதையும் பாஜக தலைவர் சொல்லிவிட்ட பிறகு, எங்கள் பொதுச் செயலாளரும் இதுதான் முடிவு என்பதை சொல்லிவிட்ட பிறகு இன்னும் அதை பேசுவதற்கு ஒன்றுமில்லை. அந்த வார்த்தைகளிலே குழப்பிக்கொள்ள வேண்டியதில்லை என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்.
இந்திய கூட்டணி ஆட்சியும் அமைக்கும் அப்படி சொல்றாங்க.
அப்போ தப்பு இல்லை, அது நாங்கள் என்டிஏ கூட்டணி தான் இருக்கிறோம், புரியுதாங்களா? கூட்டணி ஆட்சி அதுதான் நீங்கள் கொடுக்குற இன்டர்பிரிட்டேஷன் நான் சொல்றேன்.
கூட்டணி ஆட்சி இல்ல, பாஜக ஆட்சியில பங்கு பெறும்னு சொல்றது
இல்லை, அதுதான் அது நான் அந்த இது தேடி பார்த்தேன். நீங்கள் அமித்ஷா அவர்கள் சொன்னாருன்னு சொல்றது எனக்கு இது வரைக்கும் நான் பார்க்கல, அவர் எந்த இதில் பேசினார் அப்படிங்கிறது.
நிறைய செய்திகள் போட்டாங்க.
நிறைய செய்திகள் போட்டிருக்காங்க. அவர் பேசின வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கூட எனக்கு கொடுங்க, நான் பார்க்கல.
இல்ல, அச்சு ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டி
மேபி இருக்கலாம். அப்போ இந்த பிழை தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சொல்லை வச்சு தான் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அது வாய்ப்பில்லை. மீண்டும் நாம் தெளிவாக சொல்லுகிறோம், ஒருவேளை பாரதிய ஜனதாவினுடைய மத்திய தலைமைக்கு அப்படியான சிந்தனைகள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் அதற்கான வாய்ப்பில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம்.
பாஜகவுக்கு கூட்டணி ஆட்சியில பங்கு பெற ஒரு எண்ணம் இருந்தா கூட அதிமுக அதை அனுமதிக்காது.
சிந்தனை இருப்பதாக இதுவரை இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லுவது மீண்டும் மீண்டும் ஊடகங்களை நீங்கள் கேட்பதால் நான் சொல்லுகிறேன், அப்படி ஒரு சிந்தனை இருந்தாலும் அதற்கான வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டில் அது இல்லை.
எப்படி சார் பாஜக விரும்பி எப்படி கொடுக்காம இருக்க முடியும்?
ஏன் என்ன அப்படி என்னவோ நீங்க என்னவோ ஒரு கூட்டணி கட்சி, நாங்கள் தான் கூட்டணியினுடைய தலைமை. எங்கள் பாஜக ஒன்றும் எங்களை வந்து எந்த ப்ரெஷரும் பாஜக எங்களுக்கு கொடுக்கல, நாங்கள் எந்த ப்ரெஷரும் பாஜக கொடுக்க வேண்டியதில்லை. கூட்டணி தெளிவாக போய் கொண்டிருக்கிறது.
நீங்க தேடி போய் அமைச்ச கூட்டணி இல்ல.
நீங்களா ஒரு அஜெண்டா உருவாக்கிட்டு வந்து எங்க நீங்க பாஜகவை இப்படி பண்ணிடுவீங்களான்னு கேட்டால் நான் என்ன சொல்றது?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு விருப்பம் இருக்கலாம். விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஆட்சியில பங்கு பெற வேண்டும் என்கிற விருப்பம் வந்தது. அந்த விருப்பத்தை வெளிப்படையாக சொன்னார்கள். வெளிப்படையாக சொன்ன ஆதவ் அர்ஜுனாவை திமுக கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு விட்டது. அப்போ
இல்ல, அந்த விருப்பம் திருமாவளவன் முதற்கொண்டு எல்லாருமே சொல்றதானே அந்த கட்சியில.
அது காலகாலமாக சொல்லப்பட்ட விருப்பம். அதை இப்பொழுது எடுத்து பேசினார். இப்படி நீ பேசவே கூடாது என்று விடுதலை சிறுத்தைகளில் இருந்து அவர் நீக்கப்பட்டிருந்தால், அண்ணன் திருமாவளவன் நீக்கி இருந்தாரும் கூட நாம் அதுக்கு சங்கடப்பட்டிருக்க மாட்டோம்.
இல்ல, கூட்டணி கட்சியின் தலைமையை விமர்சிக்கிறாங்க. அப்படி விமர்சிக்கும் போது கட்சி ஒரு நடவடிக்கை எடுக்குது, அவரா தான் விலகி அதுக்கப்புறம் போயிடுறாரு.
கூட்டணி கட்சியின் தலைமை என்பதை தாண்டி இந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டை இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆட்சி நடத்துகிறவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டக்கூடாதா? நீங்களும் எதிர்கட்சி தானே, நீங்கள் ஆட்சியில் பங்கெடுத்திருக்கிறீர்களா? சுட்டிக்காட்டவே கூடாது என்பதுதான் திமுக ஓட்ட உத்தரவு.
அப்போ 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 அதிமுக ஆட்சி அமைக்கும் போது பாஜக எதிர்கட்சி தான்.
இருங்க முடிச்சிடுறேன். ஆமா,
பாஜக கூட்டணி ஆட்சியில பங்கு பெறும்னு சொல்றது
கூட்டணியா வெற்றி பெறுவோங்க. ஆட்சி இது அதிமுக அமைக்குங்கிறது தெளிவோட மீண்டும் மீண்டும் சொல்றோமே.
எதிர்கட்சி வரிசையில தான் பாஜக.
ஆமாம், அதுல என்ன ஆளுங்கட்சியாக இல்லைன்னு எதிர்கட்சி தானே.
இல்ல சார், இது பாஜக தலைவர்கள் யாருமே சொல்ல மாட்டாங்க.
யார் நீங்க போய் கேளுங்க சொல்லுவாங்க.
அமித்ஷா சொல்ல மாட்டாரு,
அமித்ஷா கிட்ட நீங்க என்ன கேட்டீங்க? வெற்றி பெறுவீங்களான்னு கேட்டீங்க. என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்றாரு. சரியா தானே சொல்றாரு. இது என்னங்க பேசிட்டே இருக்கிறீங்க?
ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு சார்.
இப்ப காங்கிரஸ் இப்ப வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியா இப்ப தமிழ்நாட்டுல?
எதிர்கட்சி வரிசையில தான் இருக்காங்க.
அப்புறம் என்னது போய் பேசிட்டு இருக்கிறீங்க? காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு ராகுல் காந்தி பேசுனதே இல்லையா? ஏங்க சாதாரணமா அவங்க பேசிட்டு போன விஷயத்தை இங்க எடுத்து ஐயோ சொல்லிவிட்டார் ஐயோ சொல்லிட்டார், அதைத்தாங்க காலகாலமா அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எதிர்கட்சி வரிசையில தான் உட்காந்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சிங்கிறக்கு அதை மறந்துட்டாங்க அவங்க. அதுக்கான வேலையை அவங்க செய்யல, அது வேற.
அடுத்து இன்னொரு பக்கம் சார், எடப்பாடி பழனிசாமி பெயரையும் கூட அமித்ஷா குறிப்பிடல, அவர் தான் முதலமைச்சர்னு கூட குறிப்பிடல. அதிமுக தான் தலைமை இருக்குது, அதிமுகல இருந்து தான் முதலமைச்சர் வருவார். எடப்பாடினே சொல்லிட்டு போயிடலாமே.
நானே பழனிக்கு போனேன்னு வைங்களேன். பழனியில கீழே நின்று பார்த்துட்டு மேலே பார்க்கும்போது ஆண்டவாம்பேன். உடனே முருகன் கோச்சிக்க மாட்டார். முருகான்னு சொல்லாமல் பழனிக்கு வந்துட்டு ஆண்டவாங்கிறான் பாருன்னு. என்ன, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒருவர் முதலமைச்சர் ஆவார் என்று சொல்லிவிட்டால் நேற்று பிறந்த பச்சை குழந்தைக்கும் தெரியும் எங்கள் பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சர் என்பது.
இல்ல சார், எடப்பாடி பழனிசாமின்னு பெயரை சொல்றதுல அமித்ஷாக்கு என்ன பிரச்சனை?
இதையெல்லாம் நீங்க என்ன அது அமித்ஷாக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
அது ஏன் அமித்ஷாக்கு தெரியல?
அமித்ஷாவோட வீடியோ நீங்க பாத்தீங்களா அப்படி சொன்னாருன்னு? ஒரு இடத்துல பேட்டி கொடுத்துருக்காருங்க. அந்த பேட்டியில ஏதாவது இது நான் எப்படி கேட்கிறேன், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்க மாட்டார் அல்லது பொறுப்பேற்பது குறித்து நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம், இப்படி ஏதாவது ஒரு வார்த்தை அமித்ஷா யாராவது பேசியிருக்காங்களா? பேசியிருக்காங்களா?
எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சரா பொறுப்பேற்பார்னு ஏன் சொல்லலைன்னு கேக்குறேன்.
இது என்னங்க கேள்வி இது? அதிமுகவை சார்ந்தவர் முதலமைச்சர் ஆவார்ன்றாவே அப்புறம் அவரு தான் இருக்கிறார். ஒரே ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட் தானே. அதிமுக 3 பேர் இருக்கிறாங்களா?
ஏன் சார் அதிமுகல இருந்து வரக்கூடாதா என்ன?
வரவே கூடாது, வரவும் முடியாது. எங்கள் பொதுச் செயலாளர் தான் முதலமைச்சர். அப்படி பேச்சே இல்லை. நீங்களா உன்னை புதுசா கற்பனை பண்ணி உன்னை இப்படி ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்காதீங்க.
இல்ல, தொண்டர்களின் கட்சி.
நான் கேட்கிறேன், கனிமொழி முதலமைச்சர் ஆவார் என்று என்னைக்கு இந்த ஸ்டாலின் தான் முதலமைச்சர், கனிமொழிக்கு வாய்ப்பு இல்லைன்னு என்னைக்காச்சும் ராகுல் காந்தி பேசியிருக்காரா? ஏன் பேச மாட்டேங்கிறார்?
கனிமொழி முதலமைச்சர் ஆயிட்டா?
நம்ம திமுக மேல வைக்கிற அக்யூசேஷன் அவங்க ஹெரிடிட்டரியா அப்படியே இருந்துட்டாங்க.
அக்யூசேஷனே இல்லை. இது வந்து
இங்க நம்ம தொண்டர்களின் கட்சி யார் வேணாலும் முதலமைச்சர் ஆக முடியும் இங்கேன்னு தானே நம்ம சொல்றோம்.
யாரு வேணா
அப்ப யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகிற இடத்துல பொதுவா அமித்ஷா அப்படி சொல்றாருன்னா எடப்பாடி உள்ள ஒருத்தர் அப்படிதான் ஆயிருது.
அது யாரு வேணா முதலமைச்சர் ஆகலாம், யார் வேணாலும் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆகலாம் என்பது கட்சியின் விதி. கட்சியின் பொதுச் செயலாளராக ஒருவர் ஆகிவிட்ட பிறகு எங்களுடைய தலைவராக அவர் நிற்கிற போது அவர்தான் முதலமைச்சராக இன்னொருவர் முதலமைச்சராக என்கிற கேள்விக்கே இடமில்லை என்கிற நிலையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிற போது நீங்கள் இப்படியாக ஒரு கற்பனையை வைத்துக் கொண்டிருந்தால் எப்படி வந்து கனிமொழி இல்லை ஸ்டாலின் தான் ராகுல் காந்தி சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கறது வந்து ஒரு அறத்திற்கு புறம்பான சிறுபிள்ளைத்தனமான வாதமா இருக்குமோ? அதுபோலான ஒரு வாதம் தான் இந்த வாதம்.
அண்ணாமலை முன்னாள் தலைவர், ஈவன் நீங்க கூட்டணி அமைக்கும் போது அவர் தான் தலைவர், அண்ணாமலை தான் தலைவர். கூட்டணி ஆட்சியா அதிமுக ஆட்சியா அப்படின்னு கேட்கும்போது என்ன கேட்டால் நான் பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன் அப்படின்றாரு.
ஆமா. என்ன இப்ப நீங்க போய் நான் தோழர் சண்முகம் இருக்கார் இல்லைங்களா, சிபிஎம் மாநில செயலாளர், அவரிடம் கேளுங்க.
அவர் வந்து சிபிஎம் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் 26 தேர்தலில் அப்படி சொல்லுவாரா?
அது சிபிஎம் ஆட்சின்னு கூட சொல்ல வேண்டாம், பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை கைவிட்டு விட்டீர்களான்னு கேளுங்க.
ஏன் சார் அங்கெல்லாம் போறீங்க? நான் இன்னைக்கு நடக்கிறது கேட்கிறேன்.
நான் இன்னைக்கு நடக்கிறதா சார் சொல்றேன்.
26 தேர்தலில் பே சண்முகம் சார், பே சண்முகம்
நீங்க என்னை பேச விட்டீங்கன்னா இப்ப உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிடும். நீங்க என்ன டிராமாவை கொண்டு வர்றீங்க நான் இப்ப உங்களுக்கே புரிய வைக்கிறேன்.
சிபிஎம் ஆட்சி.
ஒரே நிமிஷம் கேளுங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டமே ஏற்றுக்கொள்ளாத பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தை இன்னும் சிபிஐ சிபிஎம் கைவிடவில்லை. ஜனநாயகபூர்வமாக அதை அடைவோம். ஒரு கம்யூனிஸ்டினுடைய என்னை பேச விடணும், என்னை பேச விடணும்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் சோசலிசம் சொல்லுது.
நீங்க அவர்கள் பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரத்தில் நிற்கிறார்கள்.
சரி, ஓகே.
சோசலிசமும் பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் ஒன்றல்ல முதல்ல, சரிதானுங்களா? ரைட். இப்போ அவங்க ஒரு கம்யூனிஸ்டினுடைய கடைசி தொண்டனை கேட்டால் என்னுடைய கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், நான் அந்த என்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்பதுதான் அதை படிச்சவன்.
Correct correct okay correct correct yes.
ஒரு விடுதலை சிறுத்தைகளுக்கு எல்லாத்துக்கும் அப்படிதான், ஒரு நாம் தமிழர்னால் அப்படி, எல்லாருக்கும் அப்படித்தான். அதுபோல ஒரு பாஜக தொண்டனாக, ஒரு பாஜகவை சேர்ந்தவனாக பாஜக ஆட்சி தான் விருப்பமாக இருக்கும்.
ம் ம் ரைட்.
ஆனால் அடுத்த வரியிலேயே அவர் சொல்லுகிறார், நான் எங்கள் தலைமை சொன்னதை ஏற்றுக்கொண்டேன், கூட்டணி வெல்லவ பாடுபடுவேன், அவ்வளவுதான்.
ம் இதே தான் சார்.
என்ன உங்களுக்கு இதுல எதுக்கு இது பிரச்சனையாக்குனீங்க?
எங்க இதே தான் சிபிஎம் தொண்டர்கிட்ட நம்ம கேட்குறோம், விசிக தொண்டர்கிட்ட கேட்குறோம்.
எனக்கு அதை சொல்லுங்க முதல்ல. ம்
அவங்க தலைமை எடுத்த முடிவுக்கு தான் அவங்களும் கட்டுப்படுவாங்க.
ம்
பர்சனல் விருப்பம்னு இருக்கும். அந்த பர்சனல் விருப்பத்தில் 26 தேர்தல்லைங்கும் போது இல்லை 26 தேர்தலில் நாங்கள் விசிகா தான் ஆட்சி அமைக்கணும்னு விரும்புகிறோம், இல்லை 26 தேர்தலில் நாங்கள் சிபிஎம் தான் ஆட்சி அமைக்கணும்னு விரும்பணும்னு அவங்க சொன்னதில்லை, இது வரைக்கும் பார்க்கல.
ம் ம்
ஆனால் பாஜக அப்படி ஒன்று வருதுன்னா அதிமுக வலுவா இல்லைன்றதை காட்டுற மாதிரி ஆகுதே.
பாஜக அப்படி ஒண்ணு வரல. பாஜக நீங்க கேட்கும்போது 26 இதே அண்ணாமலை இப்ப 2 நாளைக்கு முன்னாடி மாநாட்டில் சொல்றார், நிதியை விட்டு விட்டு சாமியை முதலமைச்சர் ஆப்பதற்கு மக்கள் முடிவெடுத்து விட்டாருங்கிறாரு.
அண்ணாமலைகிட்ட கேட்டோம்.
உங்க காதுல அதெல்லாம் விடவே இல்லையா? நீங்க கேட்கறதுக்கு அடுத்த நாள் பேசுறாரு மறுபடியும்.
அது அதே மாநாட்டில் அண்ணா பெரியாரை எப்படி பேசுனாங்கன்னு பார்த்தோம்.
இப்ப பேசிட்டு இருக்கிறது மாறி மாறி அதுக்கு நான் வர்றேன்.
இல்ல சார், இது அதிமுகவுக்கு ஒரு
அந்த கேள்வி நீங்க கேட்டீங்க, நீங்க விரும்புறதெல்லாம் நான் பேச முடியாதுல்ல. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அண்ணாமலை கேள்வி கேட்டீங்கல்ல, நீங்க கேட்டதுக்கு அப்புறம் அதற்கு பிறகு அண்ணாமலை பேசுன ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதை வந்து நீங்க ஏற்றுக்கொண்டீங்க.
அது எடப்பாடி பழனிசாமி தானா?
ஏன் உங்களுக்கு தெரியலையா? அது நிதி வேண்டாம் என்று சொன்னதாவது தெரிஞ்சா அதுவும் தெரியலையா?
வேறு சாமிகளே இல்லையா? என்ன சார் வேற சாமிகளே இல்லையா?
ஓ இல்ல, உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். உண்மையிலேயே புரியல உங்களுக்கு, அப்படித்தானே?
சரி, புரியாது, பரவாயில்லை. அது எந்த சாமி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் 26 தெரிவிப்பார்கள்.
ம்
சரிதானுங்களா? அது எங்களுக்கு நல்லா தெரியும்னு வைங்களேன்.
ம்
இப்போ அதனால அண்ணாமலை அதை பேசினார், அவர் இதை பேசினார், இவர் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நாங்கள் தெளிவான பாதையிலே நகர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். அவர் நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு அந்தந்த நேரங்களில் தலைவர்கள் பதிலளிக்கிறார்கள். நேற்று கூட அண்ணன் திருமாவளவன் பேசுகிற போது வெறும் டீ ரொட்டியோட எங்களை அனுப்பி விட்டுற முடியாதுங்கிறார், டீ பண்ணு கொடுத்து எங்களை ஏமாத்திர முடியாதுங்கிறார்.
ம்
அதுக்காக உண்மையிலேயே ஸ்டாலின் டீயும் பண்ணு மட்டும்தான் கொடுத்தாருன்னு அர்த்தமா? அப்படி இல்லை, அதெல்லாம் சொல்லுகிற அது உண்மை.
ம் அது ஒரு உவமை இல்லை. ம்
அந்த மாதிரி எனக்கு என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்னா இதுவாக தான் இருக்கும்.
ம்
ஆனால் நாங்கள் வந்து எங்கள் தலைமை சொல்லியாச்சு, நாங்கள் கூட்டணிக்குள்ளே வந்துட்டோம்.
ம்
அவருக்கும் கலை யதார்த்தம் தெரியும், பாரதிய ஜனதா தனித்து ஆட்சி அமைக்க போகிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் நம்ம இப்படி ஒன்று கிளப்பி விட்டே இருக்கணும்? நான் இன்னொரு விஷயம் கூட உங்களுக்கு சொல்கிறேன்.
கிழக்கு
இந்த கூட்டணி கட்சி ஆட்சி குறித்து இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, இந்த கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு சரியானதா தவறானதா, ஏற்புடையதா இல்லையா?
ம்
கூட்டணி ஆட்சிங்கிறது ஏற்புடையதா இல்லையா? நீங்க சொல்லுங்க. உங்க பர்சனலாக உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேனே, உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
இல்லை சார், இந்தியாவுக்கு ஏற்புடையது தானே.
இந்தியாவுக்கு ஏற்புடையது, மத்திக்கு பிரச்சனை இல்லைங்கிறீங்க.
ஏற்புடையது தமிழ்நாட்டுக்கு ஏற்புடையதா இருந்துட்டு போகட்டும். அது இன்னும் நம்ம பார்க்கல இல்ல, ஒரு சைடு மட்டும் தானே பார்த்துருக்கோம், இன்னொரு சைடு தெரிஞ்சாதானே தெரியும்.
இல்லை இல்லை, அதை பார்க்கறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கு.
ஆ
இப்போ திமுக வந்து கூட்டணி ஆட்சி அமைந்த கூட்டணி, இதே திமுக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இரண்டாவது முறை தோற்கடித்தே ஆக வேண்டும் என்பதற்காக
ம் சரிபாதி நின்னாங்க.
காங்கிரஸ் சரிபாதியும் கூட இல்லை, 114 தொகுதியிலே போட்டியிட்டது.
ம்
புரியுதானுங்களா? கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவதற்கு காங்கிரசிடம் போய் சரணாகதி அடைந்து கிடந்தவர் கருணாநிதி. இன்றைக்கு அவர் பிள்ளை எங்களை பார்த்து ஐயோ கூட்டணி ஆட்சி, ஐயோ நீ ஒன்றும் பதட்டப்படாதீர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நீங்கள் பதட்டமே பட வேண்டாம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாநிலத்தில் சுயாட்சி என்கிற அந்த கோட்பாட்டில் உறுதியாக நிற்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். இந்த கோட்பாட்டை விட்டு கொடுத்து சரணடைந்தவர் கருணாநிதி. அதையும் நான் உதாரணத்தோடு சொல்கிறேன்.
இப்போ நீங்க தான் கட்சியோட கொள்கை தலைமைகளையே விட்டு கொடுத்துட்டீங்கன்றாங்க. உங்க முன்னாடி உங்க அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், கட்சியினுடைய மிக முக்கிய தலைவர்கள் முன்னாடி உங்க கட்சியினுடைய பிதாமகர்களை கேலி பேசும்போது உங்களால எதுவும் பண்ண முடியலையே. அவங்க இன்னும் வருத்தம் கூட தெரிவிக்கலையே. அந்த இல்ல இல்லைங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு வருத்தம் கூட சொல்ல வைக்க முடியலையே.
பாரதிய ஜனதா, நாங்கள் கூட்டணியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அதை ஏற்றிருக்கிறார்கள். அது அங்கே ஒளிபரப்பப்பட்டிருக்கக்கூடாது, அது தவறானது என்பதை சொல்லியிருக்கிறார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இந்து முன்னணி இந்த நிகழ்வை நடத்துகிறது. இது எவ்வளோ அழகாக திமுக ஒரு நெரட்டிவ் செட் பண்ணுதுன்னு மட்டும் பாருங்க. ஒரு 5-6 மணி நேரம் நடக்கிற மாநாடு. இந்த மாநாட்டுக்கு எங்களுக்கு நாங்கள் விருந்தினர்களாக போய் கலந்து கொள்கிறோம், எங்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள். அந்த அதில் போய் ஒரு ஒரு பக்தர்களுடைய மாநாடு என்கிற அளவில் நாங்கள் போய் அதில் கலந்து கொள்கிறோம். இதில் ஒரு 3 நிமிடம் ஒரு ஏவி ஒளிபரப்பாது. 6-7 மணி நேரம் நடக்கிற மாநாட்டில் ஒரு 3 நிமிட ஏவி. இந்த 3 நிமிட ஏவியில் 2 செகண்டு 2 தலைவர்கள் படம் வந்துடுது. அதை கூட திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசுகிற போது என்ன சொல்கிறார்னா, அது ஒரு பழைய காணொலி, இந்து முன்னணி வைத்திருந்த பழைய காணொலி, அது ஒரு நிர்வாக பிழை, அவங்க அதை கவனிக்காம விட்டது என்பது பிழை. இப்போ நாங்களும் அதை கண்டித்திருக்கிறோம், அவர்களும் எங்களுடைய கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதாவும் அதை ஏற்பில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இதை உடனே பேசிவிட்டு இவர்கள் குதிக்கிறார்கள், ஐயோ அவமானப்படுத்தி விட்டார்கள், ஐயோ திராவிடத்திற்கு சோதனை வந்து விட்டது என்று. நான் சொல்லுகிறேன், ஸ்டாலின் எல்லாம் தலைவராவதை விடவா அண்ணாவை பெரியாரை இன்னொருவர் ஏளனப்படுத்தி விட முடியும், கேவலப்படுத்தி விட முடியும்?
இதுவே நடந்துருச்சு. நீங்க அதனால வந்து எங்கள் தலைவர்களின்
பதிலுக்கு அவங்க எடப்பாடிம்பாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனா சார் என்னன்னா பாஜகவோட திமுகவும் தான் கூட்டணி வச்சிருக்கு.
இல்ல அவங்க எடப்பாடியார சொன்னாங்கன்னா இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன், அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது. ஏன்னா சாமானியர்கள் வந்து சாமானிய சாதாரண மனிதன் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதுதான் அண்ணாவின் கொள்கை. எடப்பாடியார் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் இவர் வந்து அவர் முதலமைச்சராக வருகிற அளவுக்கு இந்த இயக்கம் வந்திருக்கிறது என்றால் அண்ணா மகிழ்ச்சி அடைவார் உயிரோடு இருந்திருந்தால். ஆனால் மிட்டா மிராசுகளினுடைய பிள்ளைகள் வாரிசுகளாக வந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை அலங்கரித்துக் கொள்ளுகிறது என்கிற சிந்தனையே காரி உமிழ்ந்தவர் அண்ணா. எனவே அவர் வந்து ஸ்டாலின் வந்ததையெல்லாம் கட்டாயம் ரசித்திருக்க மாட்டார். திராவிட கோட்பாடுகளை அடகு வைத்து விட்ட ஒரு கட்சி திமுக.
உங்க பார்வை இப்போ திமுக வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருந்துச்சு.
ஆமா,
அப்ப திமுகவினுடைய தலைமைகள் குறித்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு 2 செகண்ட் கூட அவங்க ஏதாவது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா? இல்ல சார், என்னன்னா இது நிர்வாக பிழை தான். ஆனா நம்ம
இல்ல பண்ணியிருக்காங்களான்னா அதுக்கு பதில் சொல்லி விடுங்க. பண்ணியிருக்காங்க. கருணாநிதி அவர்களே முரசொலியில் எழுதியிருக்கிறார், திராவிடர் கழகத்தை போன்ற ஒரு சமூக நல அமைப்பு தான் RSSன்னு. இதை விட கெட்டு போச்சா? இப்ப இதே கெட்டு போச்சான்னு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சார், நான் கேள்வி, உங்க கட்சியினுடைய கொள்கை தலைவர்களை ஏளனப்படுத்தியது போல கூட்டணியில இருந்துட்டு அங்க பண்ணிருக்காங்களான்னு கேட்டேன்.
அட நான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்றேனுங்க. இந்த ஒண்ணும் ஏங்க திராவிட மாயைன்னு பீராமூர்த்தி புக் எழுதியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
திமுகவோட
ஆரிய மாயா திராவிட மாயான்னு பீராமூர்த்தி புக். இவராவது இருக்கிற திராவிடத்தை அழிக்கிறோம்னு 2 நிமிடம் போட்டாங்கிறாங்க, 2 செகண்ட். அவர் புத்தகமாகவே எழுதி வைத்து போட்டு போயிருக்கிறார். திராவிடம்னு ஒன்று இல்லைன்னு சொல்லியிருக்கார். பீராமூர்த்தி யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? கம்யூனிஸ்டுகளினுடைய மிகப்பெரிய தலைவர், இந்திய விடுதலையிலே நின்றவர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவர். அந்த புக்கை வாபஸ் வாங்கிருச்சா கம்யூனிஸ்ட் பார்ட்டி? வாங்கிருச்சா?
இப்போ கழகங்கள் இல்லா ஆட்சிங்கிறத பாஜக வாபஸ் வாங்கிருச்சுல்ல?
அட மறுபடியும் மறுபடியும் இதே ஆமா வாங்கிருச்சு.
பாஜக வாபஸ் வாங்கிருச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
திராவிடம் ஒழிப்பு சிந்தனையிலிருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. பெரியார எதிர்க்கிற நிலைமையிலிருந்து வாபஸ் வாங்கிட்டாங்க.
அடா அட நான் என்ன கேட்கிறேன், கம்யூனிஸ்ட் வாபஸ் வாங்காத கம்யூனிஸ்ட் கூட நீ கூடி கொலாவிட்டு என்னையே இந்த கேள்வி கேட்கிறேங்கிற.
இல்ல, பாஜக வாபஸ் வாங்கிருச்சான்னு கேக்குறேன் சார். கூட்டணின்றது கூட்டணியில இருக்கும் போதாவது எஸ் எஸ் எஸ்
உங்களுக்கு இருங்க, நீங்க அடுத்து இதை முதல்ல முடிச்சிட்டு போங்க சார், உங்களுக்கு அடுத்ததுக்கு போகாதீங்க. பாஜக வாபஸ் வாங்கிருச்சா வாபஸ் வாங்கலையாங்கிற கேள்வி எங்கிருந்து வருது? நீ ஏற்கனவே 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி பேசி இன்னைக்கும் பேசி கொண்டிருக்கிற திராவிடம் என்கிற ஒன்று மாயை என்று சொல்லுகிறவர்களோடு நீ கூட்டணியில இருக்கிற போது அது கொள்கை வேறு கூட்டணி வேறு என்பதை புரிந்து கொண்டு நாங்கள் அதை விமர்சிக்கல.
ரைட் ரைட் சூப்பர்.
இல்ல, நீ ஏன் இப்ப பாரதிய ஜனதாவை பேசுற?
ஏன்னா ஏற்கனவே பேசிட்டு இப்ப கூட்டணியில இருக்கும். ஏன்னா ஒரு தேர்தல் நோக்கத்துக்கு ஏற்கனவே பேசியிருந்தாங்க. இதே மாதிரி பாஜகவும் பேசியிருந்தாங்க. எஸ், கூட்டணியில இருக்கும்போது பேசுறாங்களான்னு கேட்கிறேன்
இதே மாதிரி கம்யூனிஸ்ட் பேசலையா? கூட்டணியில் இருக்கிற போது புக்கை வாபஸ் வாங்கிட்டாங்களா சார்? புக் இன்னும் விற்பனையில் இருக்குது சார்.
சார். பேசுனதெல்லாம் இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்களா?
எது அதுதாங்க சொல்றேன்.
அண்ணாமலை வாபஸ் வாங்கிட்டாரா? நான் பேசுனதெல்லாம் தப்புன்னு சார் நல்லா புரியுது சார்.
எங்க உங்களுக்கு புரியுதாங்க நான் ஏதாவது பேசுறது? அவன் வாபஸ்
கேள்வி மட்டும் உள்வாங்கிங்க, நல்லா புரியுது.
நான் கேள்வி வாங்கிட்டேன் சார், நீங்க எதையுமே பதிலே உள்வாங்காம ஏதோ பேசிட்டு இருக்க கூடாது.
இல்ல சார், பி ராமமூர்த்தி திராவிடமாயை எழுதினார்.
ஆமா
கம்யூனிஸ்டுகள் திராவிடத்தை கடுமையா எதிர்த்து இருந்திருக்காங்க.
ஆமாம், எதிர்க்கிறார்கள்.
ஈவன் சரி எதிர்க்கிறாங்க இப்பவும்.
ம் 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 அவர்களோடு கூட்டணியில் அது என்ன எழுதிக்கலாம் பேசக்கூடாதா?
எஸ், ஆனா இப்ப எங்கேயாவது பேசி பார்த்திருக்கீங்க? எங்கேயாவது பேசி பார்த்திருக்கீங்களா? திமுக தலைமையிலான சார் திமுக கூட்டணியில இருக்கும்போது எழுதுனாங்களா
எழுதிக்கலாம் பேசக்கூடாதா? ஆமாங்க, கூட்டணியில் இருக்கும்போது புக்கு இன்னும் விற்பனையில தாங்க இருக்கு. வாபஸ் வாங்கிட்டான புக்க?
சார்? என்ன சார், முன்னாடி எழுதுனாங்க சார்.
ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க.
இல்ல சார், கேள்வி தயவு செஞ்சு.
என்னங்க உங்க கேள்வி எனக்கு புரியுது.
பி ராமமூர்த்தி 50 வருஷத்துக்கு முன்னாடி எழுதினார் சார், இன்னும் அந்த புக்கு இருக்கு
ஆமா, வாபஸ் வாங்கிருங்க, வாபஸ் வாங்கிருங்க. திராவிடத்தை ஏற்றுக்கிட்டீங்க இப்ப. திராவிட கேட்கிறேன், நாங்க உங்களுக்கு கேட்கிறேன், ஏத்துக்கிட்டாங்களா?
சார். ஏத்துக்கிட்டாங்களா இப்ப கம்யூனிஸ்ட்? இல்ல சார், கொள்கை வந்து பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும், மதவாதங்கிற அடிப்படையில உங்க கூட்டணியில ஒன்னா இருக்காங்க.
ரைட்டு.
நீங்க திமுகவை அகற்றணும்னு ஒன்னாகுறீங்க, பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைச்சிட்டீங்க, அவங்களும் கூட்டணி அமைச்சிட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
இப்போ அவங்க திராவிட மாயைன்னு மேடைகள்ல பேசுறது இல்ல. இப்போ அவங்க வந்து அண்ணா பெரிய என்ன சார் உங்களை மாதிரி அமைதியா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா
பேசுனா நீங்க என்ன பண்ணுவீங்க? பேசுனா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிடுவாங்க? பேசிட்டு தாங்க இருக்கிறாங்க. உங்க கட்சியே, உங்க ஆட்சியே, உங்க தகப்பனாருடைய ஆட்சியிலிருந்து எல்லாத்தையும் கிளி கிளி கிழிச்சிட்டு தான் இருக்காங்க. என்ன நீங்க இடதுசாரி தோழர்கள்ல நீங்க மேல பாட்டுக்கிற லீடர்ஸ் மட்டும் நினைச்சுக்காதீங்க. எல்லா களங்களிலும் அவர்கள் இன்றைக்கு பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
சார்? மேல பார்த்துட்டு இருக்கிற லீடர்ஸே
நீங்க அப்படி நினைக்கிறீங்க சார். நீங்க அதை பாக்குறீங்க, நான் இதை பாக்குறேன் சார். என்ன டிஃபரன்ஸ் கேட்கிறேன். நான் மீண்டும் சொல்றேன், பாரதிய ஜனதாவிற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒத்த கொள்கை இல்லை.
இல்லை.
ஆனால் இல்ல, அதைத்தானே சொல்றோம்.
ஓகே, எஸ் எஸ் எஸ், ஓகே.
நாங்கள் இந்த தமிழ்நாடு இன்றைய சூழலில் 2025-26 திமுக என்கிற இந்த மக்கள் விரோத சக்தி இந்த தமிழ் மண்ணை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இதை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த சிந்தனையோடு இருக்கிற அனைவரையும் கூட்டணியிலே சேர்க்கிறோம். புரியுதாங்களா? எங்களுக்கு ஒரு இலக்கு தான் இப்ப. அதுக்கு வந்து 1008 கொள்கை முரண்பாடு உண்டு
இலக்குக்காக நிறைய சமரசம் ஆயிக்கிறீங்க, நிறைய வந்து விட்டு கொடுக்குறீங்க, நிறைய இன்னும் சொல்ல போனா அவமானப்படுறீங்கன்னு ஒரு வாதம் வைக்கிறாங்க.
சார். எங்களுடைய சீட்டை நாங்கள் கொடுக்கறது கூட விட்டு கொடுக்கறது தான். எல்லா கூட்டணிக்குள்ள அது நடக்கிறது தான். விட்டு கொடுப்புகள், சமரசங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை வெல்வதற்கு சில சமயங்களில் செய்யப்படுகிறது.
எஸ் எஸ், இப்போ இப்படி வச்சுக்கலாம் சார்.
என்ன? ஆமா.
திமுக கூட்டணியில திமுக டாமினண்டாகவும் திமுகக்காக விசிகாவோ சிபிஎம்மோ விட்டு கொடுக்குற போக்கு தெரியுது. எங்களுக்கு விருப்பம் தாங்க, 10 சீட்டு கூட கேட்பாங்க, ஆனா சூழலுக்காக நாங்க 6 ஒத்துக்கிறோம், வேற வழி இல்லை, எங்களுக்கு கூட்டணி ஆட்சி தாங்க, ஆனா சூழல் அப்படி இல்லை, அதனால நாங்க வந்து அதை விட்டு கொடுக்குறோம்னு. அங்க விட்டு கொடுக்கறதெல்லாம் யாரு, சபார்டினேட்டா போறது யாருன்னா திமுக தலைமையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மற்ற கூட்டணிகள். ஆனா இங்க அதிமுகவே நிறைய சமரசம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுது.
அது என்ன? ஆமா, திமுக கூட்டணியோட மாடல் நாங்க பின்பற்றோம்னு ஏதாவது எழுதி வச்சிருக்கா?
நீங்க கீழே இறங்கி போற மாதிரி தொனி தெரியுது.
நாங்க கீழே இறங்கல மேலே மேல, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலை. நான் என்ன சொல்றேன், எங்க கீழே இறங்கி போனோம், என்ன பண்ணிட்டோம்? இதையே தான் நீங்க பேசுனீங்க 21ல. கொஞ்சம் கூட அதுக்கு வெக்கப்படவே மாட்டேங்கிறீங்க யாருமே. 60 சீட் வந்து அமித்ஷா வந்துட்டாரு, 60 சீட் வாங்க போறாங்க, அதிமுக அடகு வைக்க போறோம். நீங்க நடந்துச்சா? அதுக்கு யாராவது மன்னிப்பு கேட்டீங்களா? நாங்க பேசுனதெல்லாம் தப்புன்னு? இன்னைக்கும் அதையே தான் பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, நீங்க காட்டிட்டே இருக்கணும். பாஜகவிடம் இறங்கி போய் எங்க இதே பாஜக கூட்டணியை வச்சுட்டு பாஜகவால் நாங்கள் பாஜக அங்க மத்தியில் ஆட்சி நடக்குது, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் ஆட்சியில் பங்கு பெறல. அந்த சூழல்ல பாஜக வந்து மீத்தேன் எடுக்கணுங்கிற திட்டத்தை ஆதரிச்ச போது எங்க பொதுச் செயலாளரை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சாரு. இதே பாஜக எதிர்த்தானே செஞ்சோம். பாஜகவின் அனுப்பின ஆளுநர் 7.5 கையெழுத்து போடலன்னு சொன்னப்ப 7.5 அவசர சட்டமாக இந்தியாவிலேயே முதல் முறை அவசர சட்டம் போட்டு அந்த ஆண்டு 600 பிள்ளைகளை அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ளே அனுப்பினாரு எங்க முதலமைச்சர், எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் பண்ணாரு. பாஜகவை எதிர்த்தானே பண்ணோம். மும்மொழி கொள்கை என்று பாஜக அறிவித்தது நாங்கள் ஆட்சியில் இருக்கிற போதுதான். தமிழ்நாடு இருமொழி கொள்கையிலே தொடரும் உறுதியாக அறிவித்த ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருந்த எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார்.
பாஜக எதிர்த்தானே பண்ணோம். கூட்டணிக்காக போய் சரணடைஞ்சோமா? 4-5 வருஷமா காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை அரசுதழில் வரவிடாம பண்ணிட்டு இருந்துச்சு காங்கிரஸ். நீ கூட்டணி ஆட்சியில் உட்காந்துட்டு வாய மூடிட்டு இருந்தார் கருணாநிதி. அன்னைக்கு போய் சரணாகதி அடைகிற வேலை அது இல்லையா? கச்சத்தீவை தூக்கி கொடுத்த, கல்வி தூக்கி பொதுப்பட்டியலுக்கு கொடுத்த, இனப்படுகொலை நடந்த போது 2 ஆண்டு காலம் தீர்மானம் போடாம உட்காந்துட்டு இருந்த, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய அத்தனை உரிமைகளையும் அடகு வைத்த கட்சி திமுக. நீ என்னமே எங்க கிட்ட வந்து bjp கிட்ட bjp என்னதான் நாங்க இழந்தோம் சொல்லுங்க? இழந்ததை 60 சீட் நீ சொன்ன மாதிரி நாங்க 2021 bjp கொடுத்திருந்தா நீ சொன்னது சரி.
இப்போ அதே மாதிரி 60 90ன்றாங்க.
இப்போவும் சொல்லுவீங்க, இப்போவும் தேர்தல் வரைக்கும் நீங்க பண்ண போற அஜெண்டா இதுதான். அப்ப தேர்தல் கூட்டணி அறிவிச்ச வரைக்கும் எல்லாம் வாய் முடிக்குவீங்க. ஒருத்தர் அதுக்கு மன்னிப்பு கூட கேட்க மாட்டீங்க. ஐயோ நாங்க தப்பா பேசிட்டோம், ஒரு அறம் சார்ந்து நாங்க மன்னிப்பு கேட்கிறோம்னு ஒருத்தர் வாயில் வந்துச்சா? பூரா பேசுன அத்தனை அயோக்கியத்தனம் தானே அது. ஏன் அதை பத்தி அப்புறம் வாயை திறக்கல? இதுதான் நான் சொல்றேன். இது மீண்டும் மீண்டும் இந்த திமுகவுக்கு ஆதரவாக ஒரு பெரிய அஜெண்டா ஒண்ணு உருவாக்கி ஒரு நெரட்டிவ் அவன் தான் செட் பண்றான், திமுக தான் செட் பண்றான்.
ஏன் அதிமுகவில் செட் பண்ண முடியல?
எதுக்கு நான் செட் பண்ணணும்? அறம் தவறி போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
என்ன சார் அறம் சார்ந்தே ஏன் செட் பண்ண முடியல?
அறம் சார்
தேர்தல் தானே சார், சாணக்கியத்தனம் செய்யணும்ல, வியூகங்கள் வகுக்கணும்ல.
சாணக்கியத்தனம் என்பது கூட அரசியலிலே அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பது தமிழர் கோட்பாடு.
அறம் சார்ந்தே ஏன் செய்ய முடியல சார்?
அறம் சார்ந்ததை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இந்த ஊடகங்களை விலைக்கு வாங்குறது, ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி அது பின்னாடி மக்களை ஓட விடுறது, இந்த வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம். புரியுதானுங்களா? இப்ப திடீர்னு 3 நாள் கீழடினா, திடீர்னு 3 நாள் முருகர் மாநாடுனா, திடீர்னு இதெல்லாம் பிரச்சனையா?
ஏன் சார் கீழடி பிரச்சனை இல்லையா?
இது என்ன பிரச்சனையும் சொல்லுங்க. என்ன பிரச்சனை கீழடி சொல்லுங்க.
கீழடி ஏத்துக்க மாட்டாங்கல்ல சார்
யார் ஏத்துக்கல? எதுல ஏத்துக்கல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க ஊடகவியலாளர் சொல்லுங்க எனக்கு.
மத்திய அரசு,
எங்க ஏத்துக்கல? எந்த துறை? யார் ஏத்துக்க மாட்டேன்னு என்ன சொல்லுது தொல்லியல் துறை?
தொல்லியல் துறை சார் ஆய்வறிக்கை இதுல இன்னும் தகவல்கள் வேணும் அப்படின்னு திருப்பி அனுப்புறாங்கல்ல.
இப்ப எந்த ஆய்வறிக்கையில என்ன பிரச்சனை வந்ததுக்காக திமுக போராட்டம் பண்ணுச்சு? நீங்க ஒரு ஊடகவியலாளர், எனக்கு தெளிவா சொல்லுங்க.
என்ன நடந்துச்சு அங்க, என்ன பிழை அல்லது குற்றம் நடந்துச்சு, என்ன அநீதி நடக்குது, அதுக்கு எதிராக அதிமுக என்ன மாதிரி போராடுச்சு, மக்கள்கிட்ட இதை அம்பலப்படுத்தணுமா இல்லையா, சொல்லணுமா இல்லையா, ஏன் அநீதி அவங்க இருக்காங்கன்றதை புரிய வைக்கணுமா இல்லையா, இது சரியா தப்பா இது காட்டணும்ல அவங்கள்ட்ட.
நான் உங்களுக்கு நான்
இல்ல
ஊடகவியலாளரா உங்களுக்கு தெரியலங்கிற நான் உங்களுக்கு மட்டும் இல்ல.
சார், ஊடகவியலாளரா தெரியல, அரசு சொல்லுது, எதிர்கட்சி என்ன பண்ணுதுன்னு கேட்கறோமா இல்லையா, கேட்கணுமா இல்லையா sir?
Taste Daily. Taste the Daily.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.